எப்படி தான் அவங்களுக்கு போத தெரியுமோ தெரியல.
தெரியல.
பசுக்கு முன்னாடி நின்று ஏத்தி ஏத்துங்கிறான்ல, என் ட்ரெயினுக்கு போய் முன்னாடி நின்று ஏத்துன்னு சொல்லு பாப்பான், அது ஏத்திடுவான்னு தெரியும், போக மாட்டாங்க.
ஆமா சொல்லு
இல்லாத வேலை பூரா காட்டுவான்.
பண்ணுவாங்க. ஆனா நடுவர் அவர்களே ஒரு விஷயம் பாருங்க, நம்ம மக்கள்லாம் எப்படிப்பட்ட மக்கள் தெரியுமா? எங்க இளைஞர்கள்லாம் கலரை வச்சு கலர் பூசி விளையாடுறதுக்கு நாங்க என்ன வடநாட்டுக்கார இளைஞர்களா? உயிரை வச்சு உயிரா நினைக்கிற மாட்டோட ஜல்லிக்கட்டு விளையாடுற தமிழ்நாட்டுக்கார இளைஞர்கள்னு சொல்லக்கூடிய கூட்டம்ங்க.
அதுவும் ஜல்லிக்கட்டுல பாரு, யார் யாரா மாடு முட்டி குடல் சரிஞ்சு பெரியாஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான்னு பாரு.
யாரு?
மாட்டை வளர்த்தவனும் தப்பிச்சுக்கிடுவான், மாடை பிடிக்க போனவனும் தப்பிச்சுக்கிடுவான்.
ஆமா ஆமா
யார் யாரா குத்து வாங்கினான்னு பாரு. ஜல்லிக்கட்டுல போய் வாட்டர் பாட்டில் வாங்கி சப்பிக்கு நின்றவன், ஐஸ் வாங்கி சூப்பிக்கு நின்றவன், பனைமரத்துல ஏற முடியாம தூரம் முட்டு கொடுத்துட்டு இருந்தவன், சைக்கிள்ல ஸ்டாண்டு போட்டு அடுத்த முண்டாட்டியை வேடிக்கை வந்துட்டு இருந்தவன், இவன் பூரா தான் பெரிய ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறான்.
கரெக்டா சொல்றீங்க. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இப்ப ஜல்லிக்கட்டுல பாருங்க, காளை மாட்டா ஊத்துறாங்க, ஏன் பசு மாட்டா ஊத்துட மாட்டாங்க?
பசுமாடு அவுத்து விட்டாங்கன்னா நிப்பாட்டி பால் கறந்துருவாங்கடா, அதனாலதான் காளை மாடா அவுத்து விடுறாங்க.
நடுவர் அவர்களே, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்ன?
இப்ப நீங்க பால் மாடை சொன்னீங்கல்ல, இப்ப நம்ம தாய்மார்கள்லாம் இருக்காங்க, வீட்டுல பால் கறந்து எப்படி மோராக்குறாங்க? பாலை கறந்து காய வச்சு ராத்திரி எல்லாம் உரம் முறை ஊத்தி தயிராக்கி அதை கடைஞ்சு மிதப்பு எடுத்து மோர் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருதுல. எவ்வளவு வேலை இருக்குது. இவ்வளவையும் பண்றதுக்கு பதிலா ஒரு ரெண்டு லிட்டர் மோரை எடுத்து பசுமாட்டு வாய்க்குள்ள ஊத்தி விட்டு நேரா மோராவே கறந்துட்டா என்னங்க?
அதுக்கு பேசாம ஒரு ஐடியா சொல்லலாம். ஒரு நாலு லிட்டர் பீராவே வாயில ஊத்தி விட்டு பீராவே கறந்தானடா, இந்த இந்த வெயிலுக்கு குளுக்குளுன்னு இருக்கும்ல.
ஆனா அண்ணனுக்கு தம்பி அப்படி ஒரு ஒற்றுமை நமக்குள்ள எவ்வளவு யோசனை வருது பாத்தீங்களா?
எல்லாம் மாப்பிள்ளை வளர்ப்புதான், இல்லாட்டி நம்மளுக்கு எப்படி இப்படி யோசனை?
அப்படி சொல்லுங்க. அந்த நடுவர் அவர்களே, நீங்க நீங்க எல்லாத்துக்கும் சரியா பதில் சொல்றீங்கல்ல. திருமணத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய இளைஞன் நான் நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லுங்க பாப்போம்.
கேளியா?
இப்ப நிறைய வீட்டு விலங்குகள் வளர்க்கிறோம், ஆடு வளர்க்கிறோம், மாடு வளர்க்கிறோம், பூனை வளர்க்கிறோம், நாய் வளர்க்கிறோம். சொல் பேச்சு கேட்காத வீட்டு விலங்கு எது சொல்லுங்க பாப்போம்.
சொல் பேச்சு கேட்காது பூனை.
ஆமா, இல்லங்க கேக்குங்க.
அந்த அண்ணன் சொல்றாரு நாய்,
நாயெல்லாம் பானா வரும் போனா போகுங்க.
மாடு.
மாடெல்லாம் கேட்கும். ஜல்லிக்கட்டு கால வழக்கம் எங்களுக்கு தெரியாதா?
அப்ப எதிரா சொல் பேச்சு கேட்காது
சொல் பேச்சு கேட்காத ஒரு விலங்கு வீட்டுல இருக்குன்னா அது ஆடுதாங்க.
ஆடா?
ஆமா, இப்ப இத்தனை வருஷமா ஆடு வளர்க்கிறோம்ல, ஆடு ஆடுன்னு சொல்றோம்ல, என்னைக்காவது ஒரு நாள் ஆடி இருக்குதா?
யா ஆடலோசுப்பலா. உன் தம்பி பெரிய கிரைனா இருப்பேன் போல இருக்கு.
கிரைன்ல பிரே
இப்ப நான் சொல்றேன், என் வீட்டு ஆடு சொல் பேச்சு கேட்கும்.
சொல்லுங்க. கேட்காது.
கேக்குது, என் வீட்டுல கேக்குது.
எப்படி எப்படி கேட்கும்?
என் பெட்டு கட்டு ஒரு ஐநூறு ரூபா பெட்டு கட்டு.
பெட்டா ஐநூறு ஆயிரம் பேர் அக்கா கட்டுக்க
யாரா ஒரு அக்கா எடு, இந்தா இந்தா ஐநூறு பெட்டு, ஐநூறு பெட் கட்டி இருக்காங்க.
ஐநூறு
இவங்க யாரு?
எங்க அக்கா.
உங்க அக்கா தம்பிக்காக பெட் கட்டி இருக்காங்க, ஐநூறு பெட்டு.
ஆமா,
நீ என்ன சொல்ற?
ஆடு சொல் பேச்சு கேட்காதுன்னு சொல்ற.
நான் சொல்ற ஆடு சொல் பேச்சு கேட்கும்.
கேட்காது.
ஐயா சாட்சி, தர்மகர்த்தா சாட்சி, எல்லாரும் சாட்சி.
சாட்சி எல்லாம் சாட்சி.
என் ஆடு நேத்து என் ஆட்டுக்கிட்ட போய் நான் முன்னாடி நின்று ஆட்டுக்கிட்ட பேசினேன்.
எப்படி
ஆடு ஆடு, இந்த மாசம் ஏப்ரல் மாசம், அடுத்த மாசம் என்ன மாசம் கேட்டேன்.
சரி,
மே அப்படின்னுச்சு. கரெக்டா என் ஆடு பேசிச்சு. ஐநூறு ஓவர்.
மே. ஆமா, ஐயோ
கை தட்டுங்க. தம்பியை நம்பி அக்கா போண்டி ஐநூறு. என்ன சாரு கட்டினா இல்ல அவன்கிட்ட போய் கேளு.
எனக்கு நான் தான் சின்ன பையன் ஏதோ சொல்றேன்னா உனக்கு விவரம் வேணாமாக்க, இவ்வளவு வளர்ந்த பிள்ளையா இருக்கேன்.
லூசுத்தனமா.
அட போக்கு சார். கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி ஜாலியா தான் சார் நாங்க இருப்போம். அப்படி எங்க திருவிழாவெல்லாம் போகும்போது எங்க மாமா அப்படி கிராஸ் ஆகும். கண்ணிமைக்கிற நேரத்துல காதலிப்போம்.
ஆஹா, எப்படி
எப்படி தெரியுமா? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, கண்ணிமைக்கும் நேரத்துல. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க போய் பாடுனீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருப்பான்?
எப்படி இருக்க முடியும்? ஆனா நடுவர் அவர்களே, நான் வந்து உண்மையை சொல்றேங்க. எனக்கெல்லாம் பொண்ணு தேட போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புள்ள ரெண்டு புள்ள இல்ல, எல்லா சொந்தத்திலையும் மாமா மகன் யாரு சித்தப்பா மகன் தெரிஞ்சு வச்சுட்டு அப்புறம் மாமா மகளுக்கு பூரா வந்து ஒரு ப்ரொபோசலை போட்டு வச்சிருக்கேன். ஒரு பிள்ளை என்ன கேக்குது, ஏ நீங்க என்ன என்னைய மட்டுமா பாக்குறீங்க, பத்து பிள்ளையா இருந்தா பத்து பிள்ளையும் பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குது. அங்கதான் எங்க பசங்களுடைய மனசு தெரியாம நீங்க யோசிக்கிறீங்க.
அப்படியா?
ஆமா, ஒரு இடத்துல பத்து மாமா பொண்ணு போச்சுன்னா பத்து மாமா பொண்ணையும் பார்ப்போம். ஏன் தெரியுமா?
ஏன்
ஒரு பொண்ணை மட்டும் பார்த்துட்டு மீதி ஒன்பது பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா ஐயோ நம்ம அழகா இல்ல போல, அதனாலதான் மச்சான் நம்மளை பார்க்கல போலன்னு ஏங்கிட கூடாதுன்றதுக்காக பத்து பிள்ளைகளையும் பாக்குறோங்க.
மானங்கட்ட புலப்படா மாணிக்கம்.
பெரிய மனசுங்க எங்களுக்கு.
நல்ல மனசுடா உங்க மனசை கொண்டு போய் மண்ணுல ஓட.
ஆனா காதலை பத்தி இவ்வளவு பேசுறலங்க, நான் கண்டிப்பா கூட்டிட்டு போயோ அல்லது காதலிச்சோ கல்யாணம் பண்ண மாட்டேதாங்க. எங்க அப்பா அம்மா சொல்ற பொண்ணை தாங்க கல்யாணம்.
ஆஹா ஆஹா, நீ தாண்டா உத்தம புருஷன்.
உத்தபாவா
உத்தம புருஷன்டா, ஒரிஜினல் புருஷன்.
அப்படி சொல், நல்ல பையன் சொல்றீங்க. ஒரிஜினல் ஏ டூப்ளிகேட் புருஷன் யாராவது இருக்காங்களா?
இந்தா இருக்கான் பாரு.
அல்ல, ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்றேன்? எங்க அப்பா மேல பாசம் நீங்க சொல்றீங்க, ஆனா நான் அதை தாண்டி உன்னை யோசிக்கிறேன். என்ன தெரியுமா?
என்ன?
எங்க வீட்டுக்கு நான் ஒத்த பையங்க.
ஓஹோ,
இருபத்தஞ்சு வருஷமா எங்க அப்பாவும் அம்மாவும் மயந்தேவையில வாங்கிக்கலாம் மயந்தேவையில வாங்கிக்கலாம்னு எல்லா சொந்தத்திலையும் போய் மொய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்ப நான் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டேன்னு வைங்களேன், அந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மொய்யை எப்படி வாங்குறதுன்றதுனாலதான் எங்க அப்பா அம்மா சொல்ற பொண்ணை கல்யாணம் ஒரு தோது பண்ணி வச்சிருக்கேன்.
அட மொய்க்கு பிறந்த மூதேவி, மொய் காசுக்காகவாடா கல்யாணம் பண்ண மாட்டேங்கிற?
ஏங்க இன்னைக்கு இருக்க கல்யாண காலத்துல இப்ப பாருங்க, நான்லாம் பாருங்க கல்யாணம் என்ன பண்ணலதான், ஆனா பண்ணேன்னா வேலைக்கு போற பொண்ணாதாங்க கல்யாணம் பண்ணுவேன்.
ஏன் ஏன்?
ஏன் தெரியுமா? குணத்தோட இருக்க பிள்ளைய கட்டிக்கிட்டு நம்ம கூடவே வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க பிள்ளைய கட்டிக்கிட்டு நாம கூட போய் இருந்துக்கலாமே.
ஆஹா, அக்காவுக்கு தம்பி தப்பாம பிறந்திருக்கடா. ஒரிஜினல் குடும்பம்டா நீங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? உங்க பையனையும் டாக்டரா நீங்க என்ன முயற்சி பண்றீங்க?
என் பையனை டாக்டராகத்தான் முயற்சி பண்றேன். என் பையன் பத்தாவது படிக்கிறான். அவனை சொல்லி சொல்லி வளர்க்கிறேன். தம்பி, அக்காவை டாக்டருக்கு படிக்க சொன்னேன், படிக்க மாட்டேன்ருச்சு. நீனாவது டாக்டருக்கு படி. தாத்தா சேர்த்து வச்ச சொத்து இருக்கு, அப்பா சம்பாரிச்ச பணம் இருக்கு, எப்படியும் வந்துடும், டாக்டருக்கு படிடான்னு.
ம் ம்
இன்னைக்கு பை தூக்கிட்டு கிளம்புனேன். நிப்பாட்டினா, அப்பா நீ ஆஸ்பத்திரியை கட்ட ஆரம்பின்னா.
டாக்டர் ஆயிடுவியாடான்னு கேட்டேன். நான் டாக்டர் ஆகட்டினாலும் டாக்டர் பண்ண தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், நீ ஆஸ்பத்திரியை கட்டுங்கிற ஐயா. என் பொண்டாட்டி சொல்றா, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்காண்டா, நீ என்ன கிரிமினலோ அதே கிரிமினல் பண்றா அப்படின்றான்.
எல்லாம் நம்ம வகைராக்கா. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி தாங்க இந்த ஜாலியாலாம் யோசிக்க தோணும். கல்யாணத்துக்கு அப்புறம் மூளையே மழுங்கி போயிருங்க சார். கூலா போனா டென்ஷனா போனா கூலாக்குற மாதிரி ஒரு மனைவியை தானே எதிர்பார்ப்போம். ஆனா நீங்க கூலா போனாலும் உங்களை டென்ஷன் ஆக்குற மாதிரி தாங்க வருவாங்க.
இல்ல இல்ல, நம்ம டென்ஷனா போனா நம்மள கூலாக்கி விட்டுறா போட்டு மொத்தி
அந்த கூழு. இப்ப இப்ப நீங்க பெண்கள்லாம் வந்து எங்களை கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. என்னைக்காவது ஆண்களை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இப்ப பெண்கள்லாம் துவைக்க கஷ்டப்படுறாங்கன்னு வாஷிங் மிஷினை வாங்கி கொடுக்குறோம், கொடுக்குறோமா இல்லையா?
இது கொடுக்குறோம்.
இப்ப அரைக்க கஷ்டப்படுறாங்கன்னு மிக்சி மிஷினை வாங்கி கொடுக்குறோம்.
ஆமா.
இப்ப மாவாட்ட கஷ்டப்படுறாங்கன்னு கிரைண்டர் மிஷினை வாங்கி கொடுக்குறோம்.
ஆமா, ஆமா.
கொடுக்குறோம்ல. என்னைக்காவது புருஷன் சம்பாதிக்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு ஏடிஎம் மிஷினை வாங்கி கொடுக்குறாங்களா?
நீ இது தம்பி ஏதான் சந்தேகமே இல்ல. நீ ஏடிஎம் மிஷின் சொல்ல தானே எனக்கு ஞாபகம் வருது.
என்னன்னு?
எங்க ஊர்ல மூணு அண்ணன் தம்பி இருக்கானுவா.
சரி.
இவன் மூணு பேரும் கொரோனாவுல சம்பாதிக்கல, காசு இல்ல. இவன் மூணு பேர் பொண்டாட்டியும் போன தீபாவளிக்கு இமிசையை கொடுத்துட்டாளுவ.
அடடா,
மரியாதையா பட்டுச்சேலை எடுத்து கொடு, இல்லைன்னா வீட்டுல எவனும் வாழ முடியாதான்ட்டான். இவன் மூணு பேரும் என்ன பண்ணாங்க, நைட்டு ஒரு டாடா ஏசியை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ஏடிஎம் மிஷினே கொள்ளையடிச்சிட்டு வந்துருவோம்னு வாட்ச்மேனே இல்லாத ஏடிஎம்குள்ள போய் நைட்டு கட்டிங் மிஷினை வச்சு கட் பண்ணி ஏடிஎம் மிஷினை ஏத்திட்டாங்க வண்டியில.
அட சரி.
கொண்டு வந்து வீட்டுல நிப்பாட்டி இறவுகளை எழுப்பி எந்திரிக்கடி சனியம் பிடிச்ச எந்திரிக்கடி மிஷினே வந்துருச்சுன்னு சொல்லி ஊதுவத்தி சாம்பிராணிலாம் போட்டு கிளப்பி நட்டை பூரா கலட்டி பார்த்துருக்காங்க. பத்து காசு பணம் இல்லை. இவளுக்கு போட்ட இமிசையில ஏடிஎம் மிஷினை வச்சு விட்டு பக்கத்துல பாஸ்புக்கு பிரிண்ட் போடுற மிஷின் இருந்திருக்கு, அதை பொழிச்சு கழட்டி இழுத்துட்டு வந்திருக்காங்க நைட்டோட நைட்டா. இவ்வளவு இமிசை கொடுத்தாலுன்னா எப்படிடா நிம்மதியா வாழ்றது?
எப்படி சார்? இப்ப நீங்க ஒரு பெண்களை பத்தி இப்படித்தான் பாடிட்டு அன்னைக்கு மஞ்சனை பாடிட்டு உள்ள போயிருக்காரு. ராசாத்தி என்ன நினைச்சு நீ ஏன் ராணியை கைப்பிடிச்சேன்னு சந்தேகத்தோட பாக்குறாங்க.
ராணியவே சந்தேகப்படுறாங்களா?
சந்தேகத்தோட பாக்குற
சந்தேகம் இந்த பெண்களோட கூட பிறந்த புத்தி.
அப்படி சொல்லுங்க.
நான் வாழ்க்கையில பட்ட அனுபவத்தை சொல்றேன்.
ஏன்?
போன மாசம் ஒரு Pattimandram நைட்டு முடிச்சு விடிய காலம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்.
சரி.
என் பொண்டாட்டி கதவை திறந்தா, என் கிரகம் எவ விட்டு முடியோ என் சட்டையில ஒட்டி இருந்திருக்கியா, எடுத்து டேபிள்ல வச்சு விட்டு பாக்குறா, சுருங்குதா சுருங்கலையான்னு, சுருட்டு முடிக்காரியா நீட்டு முடிக்காரியான்னு செக் பண்ணி விட்டா ஒரு அறை, எவ்வளோ நான் உரைச்சிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு.
ஏன்னு
இந்த மணி Pattimandramமே போகாதேன்ட்டான். வீட்டில் பாயை போட்டு படுத்து தூங்கிட்டேன்.
சரி.
ஒரு வாரம் ஆச்சு, காசு முடிஞ்சு போச்சு. மறுபடியும் Pattimandram போறியான்னு கேட்டான்.
சரி.
நான் போக மாட்டேன், நீ அடிப்பேன்னு. அடிக்க மாட்டேன், எவளையும் உரசாம கவனமா போயிட்டு வான்னு.
சரி.
ஒரு வாரம் சென்று Pattimandram போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன்டா, ஒரு முடியும் இல்லைடா.
இல்ல சூப்பர்.
நம்பி வீட்டுக்கு போயிட்டேன்டா. என் கெட்ட கிரகம் வேட்டியில ஒரு வெள்ளை முடி இருந்திருக்கு, எடுத்துட்டாடா.
கேட்கறாடா, அப்ப யாரா டை அடிக்காதவளோட சுத்திக்கிட்டு தெரியாடா? டை அடிக்க கூட அவருக்கு வக்கு இல்லைன்னா அவளோட ஏன்டா நீ சுத்துறேன்னு போட்டு அடிக்கிறடா. ஒரு வாரம் ஆச்சு, மறுபடியும் பட்டிமன்றம் போகல, தூக்கிட்டேன், காசு முடிஞ்சு வச்சு.
சரி
மறுபடியும் பட்டிமன்றம் போறியான்னா அடிப்பேன். அடிக்க மாட்டேன், நம்ம வீட்டு கார்ல தனியா போயிட்டு தனியா வா, எவ்வளவு சங்காத்தமும் உனக்கு ஆகாதுன்னா.
சரி சரி.
அதே மாதிரி என் கார்லேயே வந்தேன், என் கார்லேயே போனேன். வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி உதறி விட்டு, ஆமாடா, வீட்டுக்குள்ள போயிட்டு என்னை நிக்க வச்சு இப்படி ஒரு சுத்து சுத்தினான், இப்படி ஒரு சுத்து சுத்தினான்.
டவுசரோட நீங்க? அட கடவுளே. ரைட்,
நம்ம தான் கலட்டி உதறிட்டுமே. பிம்பிளிக்கு பிளாப்பி கேட்டா பாரு, இப்ப யாரும் மொட்டத்தலைக்காரியை சேர்த்து வச்சிருக்கியாடான்னு கேட்கறான்.
ஆஹா, என்ன
இந்த சந்தேக பத்தி என்னை பார்த்தா தாய் பட்டுச்சா?
இல்ல இல்ல
பத்து வருஷம் பட்டிமன்றம் பண்ண எங்க அம்மா கட்டுச்சா?
இல்ல இல்ல.
வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே கேட்கும், அம்மா சாப்பிட்டியாடா தம்பி அப்படின்னு கேட்கக்கூடிய என் தாய் எங்கே? சந்தேகப்படுகிற புத்தி எங்கே?
திருமணத்துக்கு
எல்லா ஆம்பளையும் பொண்டாட்டிய அம்மா வீட்டுக்கு போகுதுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், மச்சான் உங்க அக்கா வந்துருச்சா?
பாசம்
பாசம் இல்லடா, அவன் அங்கே இறங்கிட்டான்னு இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்க தாண்டா. என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டான், திருப்பி வர்றேன்னு போன் பண்ணான்.
சரி.
ஆத்தாடி வர்றாளா? வீட்டை கூட்டி பெருக்கி எல்லாத்தையும் தூக்கி பா பாட்டில் வீட்டுலாம் பக்கத்து விட்டு விட்டு போட்டேன். அவங்க அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, எப்படிடா பாட்டில் வந்துச்சு, அது அவங்க பிரச்சனை. எல்லாத்தையும் அள்ளி போட்டு விட்டு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன்.
அடடா,
வீட்டை பூரா வந்து சுத்தி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை.
சூப்பர்.
நேர சமையல் கட்டுக்குள்ள போனான். வந்தவ எட்டி என் சட்டையை பிடிச்சா, சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டாய் சிகரெட்டு குடிச்சா? இல்ல. ஓ மேல ச இப்ப சத்தியம் தான் உங்க அம்மா சத்துச்சு, பேசாம இரு. இந்த அருக்கு சூடும் பண்ணு சத்தியம்னா. சிகரெட்டு குடிச்சியா? குடிச்சேன். எத்தனை? மூணு. மூணா அஞ்சா?
எப்படி
அஞ்சு. எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன். தீப்பெட்டியில அறுபது குச்சி இருந்துச்சு, இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறான். பொறுப்பு. நான் என்ன சிகரெட் குடிக்கிறது நான் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாத்திட்டேன்.
எப்படி
இப்ப கேஸ் அடுப்புல லைட்டர்ல பத்த வச்சு பேப்பர்ல பிடிச்சி சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வேலையை நான் காட்டத்தான் செய்வேன்.
திருமணத்துக்கு பின்பு தானங்க இவ்வளவு சிக்கல் வருது. இப்ப வரதட்சணை வரதட்சணை சொல்லிட்டு போறாங்கல்ல, நான் தெரியாம ஒண்ணு கேக்குறேங்க. பசங்க எல்லாம் இப்ப போய் வரதட்சணை பசங்க வீட்டுல கேக்குறாங்க, ரைட். பொண்ணு வீட்டுல என்ன சும்மா கொடுத்துற, ரோட்ல போறவனா கூப்பிட்டு கொடுக்குறாங்க. என்னென்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல? ஒவ்வொருத்தரும் என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க. பையன் நல்ல கலரா இருக்கணும், பொண்ணை விட கலரா இருக்கணும், பொண்ணுக்கு ஏத்த உடம்பா இருக்கணும், சொத்து பத்து நிறைய இருக்கணும், சொந்த பந்தம் குறையா இருக்கணும், ஒத்த பையனா இருக்கணும், நாத்தனார் இல்லாத வீடா இருக்கணும், மாமியார் இல்லாத வீடா இருந்தா இப்பவே சாதகத்தை பாப்போம்னு சொல்றாங்க.
கலரா இருக்கணும்,
ஆனா நடுவர் அவர்களே, நீங்க எனக்கு ஒரு சந்தேகங்க, நீங்க சொந்தக்கார பொண்ணை தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்க?
நான் பண்ணது லவ் கல்யாணம் கிடையாது, பிளாக்மெயில் கல்யாணம்.
அது எப்படிங்க?
நான் பண்ணதாண்டா வித்தியாசமான கல்யாணம்.
இல்ல சாதகம்லாம் பார்த்து
உண்மையை சொல்றேன்,
சார் நீங்க என்ன அவ்வளவு பேரழகனா உங்களை அப்படியே
பேரழகெல்லாம் இல்லை. நான் பேரழகனா இருந்தா தான் நான் லவ் பண்ணிருப்பேனே. நான் பண்ணது பிளாக்மெயில் கல்யாணம்.
நீங்க பண்ணீங்களா பிளாக்மெயில சார்?
அந்த பொண்ணு என் ஸ்கூலுக்கு பக்கத்து ஸ்கூல்ல வேலை பார்த்துச்சு.
சரி சரி
நான் இங்கே வேலை பார்த்தேன். அங்கே ஏழு பேர் மொத்தம் வேலை பார்த்தவங்க. என்னோடு வேலை பார்த்தது எண்பத்தாறு பேர். கல்யாணம் பண்ணாதவனே இருபத்தாறு பேர் இருக்கான். அந்த பொண்ணு ஆள் சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இந்த பொண்ணு தான் எனக்கு பார்த்துருக்கு, இந்த பொண்ணு தான் எனக்கு பார்த்துருக்குன்னு ஊர் ஊரா பரப்பி விட்டுட்டேன்.
சரி.
எல்லாரும் இதை அவருக்கு தராமல அவருக்கு தராமல இவங்களே பேசி முடிச்சுட்டாங்க. அவங்க வேற வழி இல்லாமல் எனக்கு கொடுத்துட்டாங்க. இதான் நடந்தது.
சரி, ஜாதகம் பார்க்க போயிருப்பீங்கல்ல?
நான் சாதகம் பெரிய கதை. அந்த புள்ள சாதகத்தை வாங்கி பார்க்கலாம் பிளான் பண்ணி நானே வாங்கி போய் பார்த்தேன்.
சரி.
சோசியக்காரன் சொன்னான், இது பொருத்தமே இல்லைடா அப்படின்னா.
ஐயோ,
இது சரியா வராதுன்னு இன்னொரு சாதகக்காரனை பிடிச்சி இருபதாயிரம் ரூபா முத நாளே கொடுத்துட்டு வந்து சாதகம் பார்க்க போங்கடான்னு. அவன் பார்த்துட்டு சொன்னான், ஒன்பது பொருத்தமா அப்படியே இருக்குன்னா முடிச்சு வச்சு கல்யாணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு இருபத்தஞ்சு வருஷம்.
அட ஆனா அண்ணே, உங்களை மாதிரி நானும் தானே ஆசைப்பட்டேன், சொந்தக்கார பிள்ளைய ஒரு பிள்ளைய தோது பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு. நானும் போய் ஜோசியக்காரனை கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தேன். எனக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிள்ளையோட அப்பனே ஒரு ஜோசியக்காரனா இருந்தா.
என்ன இது அண்டா சிரமங்கிறது?
ம் நான் என்ன யோசிக்கிறேன், ஜோசியக்காரனுக்கு காசு கொடுக்க வேணாம், பேசாம ஒரு ஆளை விட்டு தகடு மந்திரிச்சு வச்சுட்டா என்ன?
கவனிச்சு காதல் பண்ணணும்டா. ம் கேரளா பக்கம் போலாம்னு ஆரம்பிச்சுட்டேன்.
இல்ல இல்ல, நமக்கு நம்ம ஊர்ல தெரிஞ்சவரே ஒருத்தர் இருக்காரு.
ம்
நல்லா பட்டை அடிச்சு குங்குமம் வச்சு பச்சை துண்டு போட்டு ஒருத்தர் அப்படி சாமி அளப்பார்.
யார்? எந்த சாமிகள்?
அவர் பேரே மஞ்சுநாத சுவாமிகள். அவர்
சுவாமிகள் தகடு மந்திரிக்கிற வரைக்கும் ஆரம்பிச்சிட்டீங்களா அப்ப?
உண்மைக்கே நடுவர்களே, இப்படி கலகலப்பா பேசக்கூடிய மனிதர்கள் யார் தெரியுமா? திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய எங்க பசங்க தாங்க. உண்மைக்குமே ஒண்ணு சொல்றேங்க, இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராத சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓட விட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன். என்னைக்கு உழைத்து சிரிக்கிற ஆண்களை பெண்கள் வீட்டுல மதிக்கிறாங்களோ அன்னைக்கு திருமணத்துக்கு அப்புறம் உண்மைன்னு, திருமணத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சி நாங்க ஒத்துக்கிறோம். அது வரைக்கும் திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய எங்கள் பசங்களுடைய வாழ்க்கை தான் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்று சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான இளம் பேச்சு, இளைஞருடைய பேச்சு ஒரு சிறப்பான பேச்சு. அடுத்ததாக வரக்கூடியவர் மிகப்பெரிய பாடகி. அவங்கள அப்ப நீங்க ரொம்ப நாளா